இந்த பன்னீரும் டோஃபு எதுல இருந்து வந்தது, எப்படி வந்தது, இதுல என்னெல்லாம் கேலரிஸ் இருக்கு, யாரெல்லாம் சாப்பிடலாம்? வேகன் ஃபாலோ பண்ற எல்லாருமே வந்து பன்னீருக்கு பதிலாக ஒரு ஆல்டர்னேட்டிவா டோஃபுவை தான் வந்து பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். ஒரு 100 கிராம் அளவுக்கு நீங்க பன்னீர் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதுல 18 கிராம் அளவுக்கு ப்ரோட்டீனும், நீங்க வெயிட் லாஸ் பண்ற ஜேர்னில இருக்கீங்க அப்படின்னா டோஃபுவா பன்னீரா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா டோஃபுவோ தான் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். பன்னீர் சாப்பிடலாமா, டோஃபு சாப்பிடலாமா? இந்த ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. இந்த பன்னீரும் டோஃபு எதுல இருந்து வந்தது, எப்படி வந்தது, இதுல என்னெல்லாம் கேலரிஸ் இருக்கு, யாரெல்லாம் சாப்பிடலாம், இதனால என்ன டெஃபிஷியன்சிஸ் நம்மளுக்கு குணமாகும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பன்னீரும் டோஃபுவும் கம்பேர் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்க போறோம் இன்னைக்கு. ஸோ பன்னீர் அப்படிங்கிறது நம்ம மில்க்ல இருந்து நம்ம வரக்கூடிய ஒரு ரெண்டு ப்ராடக்ட். மில்க்கை நல்லா காய்ச்சிட்டு அதில் வினிகரோ ஆர் லெமன் இந்த மாதிரி ஸ்க்யூஸ் பண்ணி ஊற்றிட்டு அதில் இருக்க தண்ணியை ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துக்கக்கூடிய மெத்தட் தான் வந்து பன்னீர். டோஃபு அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க வேகன் டயட். வேகன் ஃபாலோ பண்ணுற எல்லாருமே வந்து பன்னீருக்கு பதிலாக ஒரு ஆல்டர்னேட்டிவாக டோஃபுவை தான் வந்து பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா டோஃபு வந்து சோயாபீனை வந்து நல்லா சோக் பண்ணி வச்சு அதை கிரைண்ட் பண்ணி அதுலேருந்து மில்க் எடுத்து அந்த மில்க்ல இருந்து டோஃபுவை வந்து கன்வெர்ட் பண்ணுவாங்க. இதுதான் வந்து பன்னீருக்கும் டோஃபுக்குள்ள main difference. So calorie wise பார்க்கும்போது பன்னீர் வந்து கொஞ்சம் அதிகமான கேலரிஸ் இருக்கு. ஒரு 100 கிராம் அளவுக்கு நீங்க பன்னீர் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதுல 18 கிராம் அளவுக்கு புரோட்டீனும் 20 கிராம் அளவுக்கு கொழுப்பு சத்தும் நிறையவே இருக்குது. கேலரி வைஸ் பார்க்கும்போது 100 கிராம்ஸ் வந்து 280 கேலரிஸ் வரைக்குமே பன்னீர்ல இருக்கு. ஆனா இதே நீங்க டோஃபுல பாத்தீங்க அப்படின்னா ஃபேட் பர்சன்டேஜ் வந்து 8% தான் நம்மளுக்கு ஃபேட் இருக்கு. ப்ரோட்டீன் வந்து 8 கிராம்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன். 100 கிராம் நீங்க பன்னீர் எடுத்தீங்க அப்படின்னா 8 கிராம் அளவுக்கு ப்ரோட்டீன் இருக்கும். 100 கிராம் அளவுக்கு டோஃபு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதுல 70 கேலரிஸ் தான் இருக்கும். ஸோ நீங்க வெயிட் லாஸ் பண்ற ஜேர்னில இருக்கீங்க அப்படின்னா டோஃபுவோ பன்னீரா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா டோஃபுவோ தான் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். அதுக்காக நீங்க பன்னீரே சாப்பிடக்கூடாது அப்படின்னா ஒரு ப்ரோட்டீன் சோர்ஸுக்காக நீங்க வந்து பன்னீரை தாராளமா எடுத்துக்கலாம். ஒரு ஹெல்த்தியான ஃபேட்டும் நமக்கு அந்த பன்னீர்ல இருந்து கிடைக்கிறதுனால தாராளமா நீங்க பன்னீரும் சேர்த்து எடுத்துக்கலாம். ஏன்னா எதுவா இருந்தாலும் everything in moderation is the key to weight loss. எல்லாமே நம்ம அளவோடு எடுத்துக்கும் போது நம்மளுக்கு அது மருந்தாவும் ஆகும், நம்மளுக்கு வெயிட் லாஸ் பண்ணவும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நியூட்ரிஷன் வைஸ் பார்க்கும்போது ரெண்டுலையுமே வந்து கால்சியம் அதிகமான ஊட்டச்சத்து இருக்குது, மெக்னீசியம் அதிகமான ஊட்டச்சத்து நிறைந்த. ஸோ இதனால வந்து நமக்கு என்னன்னா அடிக்கடி கை கால் வலி வருது, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு குடைச்சல் வருது, இந்த மாதிரியான தொந்தரவுலாம் இல்லாம இருக்கும். எந்த விதமான ஊட்டச்சத்து குறைபாடும் இல்லாம நமக்கு இருக்கிறதுக்கு இந்த பன்னீர் அண்ட் டோஃபு வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். அதே மாதிரி இந்த மெனோபாசல் டைம்ல பார்த்தீங்கன்னா ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படிங்கிற ஒரு எலும்பு தேய்மான பிரச்சனைகள் வராம இந்த பன்னீரும் டோஃபுவும் நம்ம வந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கும். ஸோ நீங்க வெயிட் லாஸ் ப்ராசஸ்ல இருக்கீங்க அப்படின்னா அதிகமான டோஃபு சேர்த்துக்கோங்க. இதே நீங்க ஒரு வெயிட் கெயின் ப்ராசஸ்ல இருக்கீங்க, ஒரு ஹெல்த்தியான fat and muscle mass build பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா பன்னீர் வந்து உங்களுக்கு ஒரு சிறந்த ஆப்ஷனா இருக்கும். ஸோ பன்னீரா டோஃபுவான்னு சொல்லிட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிக்காம ரெண்டுமே ஹெல்த்தியானதான், ஆனால் மாடரேஷனோட எடுத்துக்கோங்க. நன்றி.